ஆண்டவரே ஆண்டவரே, உங்களுக்கே இந்த நிலைமையா? இப்போ வந்து கடவுள் இருக்கான்னு இருந்தால் நல்லா இருக்கும், ஆனால் இல்லையே அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு கமல்ஹாசனுடைய நிலைமை அப்படி ஆயிடுச்சு. Kamal Hassan வந்து ஏதோ நம்மளும் வந்து வெற்றிடமாக இருக்குது, தமிழகத்தில் வந்து அரசியல் வெற்றிடமாக இருக்குன்னு சொல்லி தான் அவர் makkal nithi maiyam அப்படின்னு சொல்லி ஒரு மையத்தை நான் உருவாக்க போறேன்னு சொல்லி கட்சிக்குள்ளே ஆரம்பித்து உள்ளே நுழைஞ்சார். 2 தேர்தலை சந்திச்சார். இப்போ வந்து அவரால் சந்திக்க முடியல போல இருக்கு. இப்போ வந்து என்ன பண்ணுறாருன்னா கூட்டணிக்குள்ளே வரணும் அப்படின்னு பார்த்தாரு. திமுக கூட்டணியில் எப்படியாச்சும் ஒரு சீட்டு வாங்கிடலாம்னு சொல்லி திமுக அழைக்கும், திமுக கட்சி நம்ம வந்து அழைச்சிருவாங்க, நம்மளுக்கு 2 சீட்டு வாங்கிடுவோம், தென் சென்னை ப்ளஸ் கோயம்புத்தூர் 2 சீட்டு வாங்கிடுவோம், 2 சீட்டு வாங்கி நம்ம மட்டும் போய் ஜாமில் உட்காந்து எம்பியா உட்காந்துக்குருவோம் அப்படி பிளான் போட்டு இப்போ கூப்பிடுவாங்களா, அப்போ கூப்பிடுவாங்களா, இப்போ கூப்பிடுவாங்களான்னு உட்காந்து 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 பார்த்தாரு. கடைசி வரைக்கும் கூப்பிடவே இல்லை திமுககாரங்க. அவங்க இருக்கிற தலைவலி பார்த்தாதா, அவங்க ஏற்கனவே வந்து Congress இருக்குது, விடுதலை சிறுத்தை இருக்குது, கம்யூனிஸ்டுகள் இருக்குது, இவங்களுக்கே சீட்டு பகிர்ந்து கொடுக்குறதுக்கு அங்கே வந்து தலையை பிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதில் Kamal Hassan வேற ஒரு பக்கம் போய் நின்றுக்கிட்டு எனக்கு 2 சீட்டு கொடுப்பீங்களான்றாங்க. போன தடவை 2 சீட்டு வாங்கின திருமாவளவன் அண்ணனே வந்து நீங்கள் இந்த தடவை 4 சீட்டு கேட்குறாரு. வைகோ என்னன்னா போன தடவை வாங்கின சீட்டை விட இந்த விட கூட கேட்குறாரு. அப்போ கூட்டணி கட்சிக்காரங்களே கூட கேட்குறாங்க. இதில் எங்கே வந்து Kamal Hassan தர்றது? அதனால கடைசி வரைக்கும் அழைக்கவே இல்லை. கடைசி என்ன செய்யறது, கடவுளே நீ இருந்திருந்தா நல்லா இருக்குமோ அப்படின்னு Kamal Hassan நினைச்சிருப்பாரு. ஆனால் கடவுள் தான் இல்லை, அதனால தான் கைவிட்டுட்டார் கமல்ஹாசனை. அதனால இப்போ என்ன செய்யறதுன்னு பார்க்கும்போது கடைசி ஒரு பேச்சு அடிபடுது. என்ன பேச்சுன்னா, Congress கொடுக்குற சீட்டில் Kamal Hassan நிற்க போறாரு 2 சீட்டு அப்படிங்கிறாங்க. ஏற்கனவே திமுக வந்து போன தடவை வந்து Congress 10 சீட்டு கொடுத்தாங்க, இந்த தடவை 7 கொடுக்குமா 8 கொடுக்குமான்னு சொல்லி அவங்களே டவுட்டில் இருக்காங்க. இதுல Kamal Hassan 2 சீட்டு வரப்போகுதுன்னு சொல்லி ஒரு கொள்ளையை கிளப்புறாங்க. இது சாத்தியமா? ஏன்னா 7 சீட்டு கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க, இல்லை 8 சீட்டு கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க, அதில் கமலுக்கே 2 சீட்டு கொடுத்துட்டா மீதி வந்து 6 சீட்டை வச்சு Congress என்ன பண்ணும் அப்படிங்கிற நிலைப்பாடு இருக்கு. இது ஒரு வதந்தி மாதிரி தான் போய்க்கிருக்கு. ஆனால் கடைசி வந்தால் Kamal Hassan ஒன்று எல்லாமே இந்த பக்கம் போக முடியாமல் இந்த பக்கம் போக முடியாமல் இருக்காங்க. இதில் வந்து Kamal Hassan ஒன்று சொல்றாரு, நான் வந்து திமுக கூட்டணி இல்லை, நான் வந்து Congress கூட்டணியில் இருக்கேன் அப்படிங்கிறாரு. சரி, நாளைக்கு Congress கூட்டணியில் இருக்கீங்க, Congress கூட்டணியில் வந்து நீங்கள் சீட்டு வாங்கிட்டீங்க, நாளைக்கு வந்து Kamal Hassan பாவம் ராகுல் காந்திக்கு வந்து நெருக்கமானவர், ரொம்ப நாளாக வந்து ஆதரவு கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி கமல்ஹாசனுக்கு ஒரு சீட்டு கூட கொடுத்துட்டாங்கன்னு வச்சுங்க. ஒரு சீட்டு கொடுத்துட்டாங்க, Kamal Hassan வந்து கோயம்புத்தூர்ல போய் நிற்கிறார், எம்பியா நிற்கிறார். நாளைக்கு பிரச்சாரத்துக்கு வரவங்க யாரு? பிரச்சாரத்துக்கு வரணும், கூட்டணி கட்சிக்காரங்க வரும்ல. அப்ப திமுக கமல்ஹாசனை ஆதரிச்சு வருமா? இல்லை ஆதரிச்சு வந்தா Kamal Hassan இல்லை நான் வந்து திமுக கூட்டணி இல்லைங்க, நான் வந்து Congress கூட்டணியிலே தான் இருக்கேன், அதனால நீங்க எனக்கு பிரச்சாரம் பண்ணாதீங்கன்னு சொல்லிடுவாரா?
சொல்லிட முடியுமா? ஏன்னா இன்னைக்கு அவர் சொல்றாரு, நான் திமுக கூட்டணியில் இல்லைங்க. ஏன்னா அவர் கூப்பிடல, அவர் கூப்பிட்டு சீட்டு கொடுக்கலன்றதுக்காக நான் திமுக கூட்டணியில் இல்லை, நான் Congress கூட்டணியில் இருக்கேன்றாரு. சரி, Congress கூட்டணியில் இருந்தா அவர் என்ன நினைக்கிறாரு, நான் டார்ச் லைட் சின்னத்தில் தான் நிற்கணும், டார்ச் லைட் சின்னத்தில் இருந்தாதான் நான் அங்கீகாரம் வாங்க முடியும், தேர்தலில் வந்து அங்கீகாரம் வாங்க முடியும்னு அவரும் ஒரு பிளான் போட்டுக்கு இருக்காரு. ஆனால் வந்து Congress என்ன நினைக்குது, நம்மளுக்கு வந்து கை சின்னத்தில் நிற்க வைக்கணும், எப்படியாச்சும் Kamal Hassan வந்து கை சின்னத்தில் நிற்க வைக்கணும்னு சொல்லி அவங்க பிளான் போடுறாங்க. எலெக்ஷன் வந்தது எப்படி சுத்துது பாருங்க. இதுக்கு தான் சொல்றது கடவுள் வேணும்ன்றது. கடவுள் இருந்தான்னு வச்சுங்க, ஏதோ ஒரு வகையில் கமல்ஹாசனுக்கு உதவி பண்ணுவார். ஆனால் கடவுள் இல்லாதனால தான் இன்னைக்கு கமல்ஹாசனுக்கு உதவி இல்லாமல் எந்த பக்கம் போகிறதுன்னே தெரியாமல் இருக்காரு. இதுக்கு தான் சொல்றது, ஒரு இடத்துல கூட்டணிக்கு போனால் ஒரே இடத்துல இருக்கணும். இப்போ பார்த்தீங்களா, இப்போ திருமாவளவன், வைகோ இவங்கெல்லாம் வந்து ஒரே இடத்துல இருக்காங்க. அதனால வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்களுக்கு எப்படி சீட்டு வந்துடும். நீங்கள் தான் முன்னாடி வரைக்கும் வந்து ஸ்டாலினை விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க. இப்போ திடீர்னு போய் ஸ்டாலின் கூப்பிடுவாரா, மறுபடியும் நம்மளை சீட்டு கொடுத்துருவாரான்னா அவங்க எப்படி கொடுப்பாங்க? அவங்க கூட்டணிக்கே கொடுக்கறதுக்கு வழி இல்லாமல் இருக்கும்போது உங்களை எப்படி கொடுப்பாங்க? அதனால இவர் என்ன நினைக்கிறாருன்னா, எப்படியாச்சும் Congress ல போய் சீட்டு வாங்கணும்னு நினைக்கிறாரு. Congress வந்து கண்டிப்பாக வந்து ராகுல் காந்தி மூலம் வந்து சீட்டு தர போகிறது உறுதி. அந்த சீட்டு கொடுத்த உடனே கோயம்புத்தூருக்கு பிரச்சாரத்துக்கு நம்ம திமுக காரங்க வந்து பிரச்சாரம் பண்ணுவாங்களா? நான் திமுக கூட்டணி இல்லைன்றார்களே, அதனால வந்து திமுக கட்சிக்காரங்க வந்து மக்கள் நீதி மையத்துக்கு வேலை பார்ப்பாங்களா, இல்லை திமுக கட்சிக்காரங்க மக்கள் நீதி மையத்துக்கு ஓட்டு போடுவாங்களா அப்படிங்கிற பல விஷயம் இருக்குது. இருந்தாலும் வந்து அவர் வாய் திறந்து அரசியல் எது பேசணும் என்ன பேசணும்னு தெரியாமல் இன்னும் கத்துக்குட்டி மாதிரி பேசிக்கிருக்காரு கமல்ஹாசன். ஏன்னா அரசியலில் வந்து எது எப்போ பேசணும் இருக்குது. இன்னைக்கு வந்து நான் திமுக கூட்டணியில் இல்லை, ஆனால் Congress கூட்டணியில் இருக்கேன்ற மாதிரி பேசிட்டாரு. இது நாளைக்கு பல விளைவுகளை உருவாக்கிட்டு போகும். வந்து இவருக்கு முதல் சீட்டு கிடைக்காதான்னு பார்ப்போம். ஏன்னா சீட்டு கிடைச்சிருச்சுன்னு இருக்க கடவுள் இருக்காது, சீட்டு கிடைக்கலன்னு வச்சுங்க கடவுள் இல்லை அப்படின்னு ஒரு முடிவே பண்ணிடுவோம்.